என்ன பண்ண போற?
இன்னைக்கு வந்து 18ஆம் பேருக்கு வருது இல்லையா, அதுக்கு கலந்த சாதம் பண்ணுவோம்.
ம்.
ஈஸியாக ஒரு புளியஞ்சாதம். நீங்கள் புளிக்காய்ச்சல்லாம் காய்ச்சவே வேண்டாம்.
ம்.
நமக்கு தேவைப்படும் போது எப்போ வேணாலும் ஒரு சண்டேஸில் கூட பண்ணி சாப்பிட்டுக்கலாம். டிஃபன் பாக்ஸ் கட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு. அதுக்கு தேவையான சாமான்லாம் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. அரிசி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. நான் இதால் 2 கப்பு வச்சுன்னு இருக்கேன் அரிசி. அதுக்கு வந்து எலுமிச்சம்பழ அளவுக்கு ஒரு புளி. இது வந்து ஒரு 4 பேர் சாப்பிட்லாம் இந்த புளி. அதுக்கு ஒரு மிளகா, அது உரைக்கிறது அந்த மிளகா, அவளுக்கு வேண்டிய காரத்தை போட்டுக்கோங்க. இது ஒரு 4 மிளகா போட்டிருக்கேன். உப்பு, இது ஒரு தனி. அடுத்து இதுக்கு தாளிச்சு கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், மஞ்சப்பொடி இது தேவை. இதுக்கு ஒரு பொடி ஒன்று போடணும் லாஸ்ட்டாக. அப்போது அது என்னோடய ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்கும், கோவில் புளியஞ்சாதம் மாதிரி. அதுக்கு வந்து தனியா, எள்ளு, 4 மிளகு, அவ்வளோதான். இப்போ அந்த புளியும் மிளகா வத்தலையும் நான் அதை வெந்நீரில் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா ஊறிடும் நல்லா. அதை நான் வந்து ஊற போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் இதை அரைச்சுன்னு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாரு. இப்போ நான் சாதத்தை வடிச்சுட்டேன். வடிச்சுட்டு இதை ஆற வச்சு வச்சுருக்கேன். பொதுவாக இப்போ சாதத்தை ஆற வைக்கும்போது இப்படி கரண்டியால் போடாமல் இந்த காம்பால் அப்படியே தள்ளணும் பொதுவாக ஒரு பேசனில். அப்போ வந்து உங்களுக்கு வந்து குழையாம இருக்கும். குழஞ்சி சாதம் இருந்தால் கூட அந்த மாதிரி தள்ளினா ஈஸியாக உதிரி உதிரியாக ஆகிடும். போட்டுட்டு என்ன பண்ணும், ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து இதை சுற்றி விட்டுடணும். விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு ஃபேன் காற்றுல அப்படியே ஆற வச்சிடலாம். அது பாட்டுக்கு ஆறின உடனே இப்போ பாருங்க எப்படி உதிரி உதிராக இருக்கு பாருங்க இந்த சாதம். பார்த்தியா நல்லா இப்போ இலுப்பச்சட்டி நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் எள்ளை போட்டிருக்கேன். இதை மீடியம் அப்படியே ஃப்ளேமில் வச்சு இதை வறுத்துக்கோங்க. படபடன்னு பொரியணும். சவுண்டு கேட்குறதா? இந்த மாதிரி பொரியணும். அப்புறம் தனியா ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் வாசனை வர அளவுக்கு வெறும் இலுப்பச்சட்டியில் தான் வறுத்துக்கணும் அது எல்லாமே.
தனியா நல்லா வாசனை வருது, இதையும் எடுத்துடணும். அடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். அந்த 4 பேருக்கு பண்ணுற அளவுக்கு நான் சொல்கிறேன். இல்லை ஆற்றுல உங்ககிட்ட வெந்தய பொடி இருந்தால் கூட போட்டுடலாம். இதுவும் பொரியறது பார். அடுத்து கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு. இந்த வாசனை நன்னா இருக்கும். இந்த பொடியோட போட்டும்போது அந்த புளிகாய்ச்சல் புளியஞ்சாத்தோட ஸ்மெல் நன்னா இருக்கும். மிளகே கூட வெடிக்கும் சம்டைம்ஸ், பார்த்து பண்ணிக்கணும். இது வேறு, இது பொரிஞ்சிடுத்து வாசனை வேறு. இப்போ இதை ஆறுன உடனே இதை பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்து இப்போ இந்த வானலியில் நல்லா நல்லெண்ணெயில் பண்ணாதான் புளியஞ்சாதம் நல்லா இருக்கும். வேறு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகை போட்டுடணும். நல்லா ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க, அது வெடிக்கணும். போட்டுட்ட உடனே கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ரெண்டும் 1.5 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு கையோட எங்கிட்ட இன்னைக்கு பச்சை வேர்க்கடலை தான் இருக்குது, அதால் அப்படியே போட்டுவிட்றேன் நான் அதையும் போட்டு இப்போ மூணுத்தையும் நல்லா வறுத்துக்கணும் சிவப்பா. இதில் பாரு, இதை பொரிஞ்சுடுத்து எல்லாம் நல்லா. இப்போ 2 மிளகா வத்தல் இதில் போட்டலாம், ஏன்னா வாசனைக்கு. அப்புறம் பெருங்காய பொடி இந்த எண்ணெயிலே நல்லா ஒரு அரை ஸ்பூன் கிட்டத்தட்ட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும் பொடி போட்டுன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், மஞ்சள் பொடியை அந்த எண்ணெயிலே போட்டோம்னா அந்த மஞ்சளோட ஸ்மெல், பச்சை ஸ்மெல் போயிடும், நல்லா பொரிஞ்சிடும் இதுலேயே. இந்த மஞ்சள் பொடி இந்த எண்ணெயிலே அந்த மஞ்சப்பொடி வாசனை போய் கலர் கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ணோம், 4 கருவேப்பிலை இதில் போடணும். ஆக்சுவலாக பச்சையாக புளியஞ்சாதத்துக்கு கொஞ்சம் பச்சையாக கருவேப்பிலை போட்டால் தான் வாசனையாக இருக்கும். இப்போ கரெக்டாக இதை எடுத்து அப்படியே அந்த சாதத்தில் போட்டுக்க வேண்டியதுதான். அதே வானலிலே இப்போ நீங்கள் வந்து சும்மா ஒரு முட்டை நல்லெண்ணெயை விட்டுட்டு நான் அந்த விழுதை அரைச்சிருக்கேன் பார், நல்லா நைஸாக அரைக்கணும். இந்த அளவுக்கு அப்படி அரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணி விடாதீங்க. இந்த அளவுக்கு அரைச்சுட்டா சீக்கிரம் ஆகும். அதுக்காக அது ஈஸி புளியோதரைன்னு சொன்னான். இது என்ன பண்ணணும்னா இந்த அடுப்பில் போட்டு ஒரே ஒரு வதக்கு.
அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் போயிடும் அந்த பச்சை வாசனைலாம், புளியோட பச்சை வாசனை போயிடும். நீங்கள் அரைக்கும் போதே அந்த புளியில் ஏதாவது கொட்டை, அந்த கோதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் இருந்துதான் எடுத்துருங்க. எடுத்துட்டு ஊற போடுங்க. இல்லை அரைக்கச்சா அதை கையில் தம்பட்டா எடுத்துடணும். இது நல்லா வழுமுன்னு எப்படி அரைச்சிருக்கேன் இப்போ. இதில் ஒன்றுமே இல்லை, நல்லா எடுத்துட்டேன் நான் அதில் இருந்த இதெல்லாம். இப்படி ஒட்டாமல் நல்லா வந்துடுது பார்த்தியா? சுழண்டு ஒரு 2-3 மினிட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகவே ஆகாது இது. இப்போ இதை அடுப்பு அணைச்சிடலாம். அடுத்து புளியஞ்சாதத்தை கலக்க வேண்டியது தான். எப்படின்னா இதை பற்றியா இப்போ தாளிச்சு கொட்டினது. அடுத்து இந்த விழுது வதக்கணுமே, அந்த புளி விழுது அதில் போடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டு பிசைஞ்சு பாருங்க, தேவைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கரண்டியில் கலங்கும், ஏன்னா சூடாக இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே இதில் கலந்துட்டு அப்புறம் கையால் நல்லா கலக்கலாம், சேர்ந்தா மாதிரி வரும். ஏன் நான் அதை போட்டு நல்லா கலந்துட்டேன். கையை போட்டு கூட நல்லா கலந்துக்கலாம், ஒன்றும் கெட்டெல்லாம் போகாது. ஊற ஊற தான் புளியஞ்சாதம் நல்லா இருக்கும். இப்போ பச்சையாக கொஞ்சம் கருவேப்பிலை போடணும், அதுதான் இதுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் புளியஞ்சாதம். போட்டோமா? அடுத்து நான் நன்னா அதில் வந்து கோபுரமாக ஒரு ஸ்பூன் நன்னா உப்பு போட்டுட்டேன். இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் மேலுக்கு உரைக்கணுமோ இல்லையோ, அதனால கொஞ்சம் போட்டுட்டேன். நீங்கள் சுவாமி நிவேதம் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, வேணும்னா புளி உப்பு வேணும்னா போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த பொடி அரைச்சி வருத்தம் இல்லையா, தனியா எள்ளு வெந்தயம்லாம், அதை இதோட நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்தால் கூட வறுத்து போட்டு எண்ணெயில் வறுத்துட்டு இதோட போட்டு கூட அரைச்சிக்கலாம். இப்போ இந்த பொடியை வந்து இது மேலே இப்படி தூவுங்க, வேண்டிய அளவு துவைக்கலாம், போதும். இது கொஞ்சம் இருக்கும் பரவாயில்ல, வேணும்னா மறுபடியும் போட்டுக்கலாம். எப்பயுமே புளியஞ்சாதத்துக்கு கடைசியில் நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 முட்டை, 2 கரண முட்டை அப்படியே விட்டோம்னு வச்சுக்கோயேன், பச்சையாக அந்த ஃப்ளேவர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் புளியஞ்சாதத்துக்கு. வெத்த குழம்பு அதுக்கெல்லாம் கடைசியில் விடணும். 1 or 2 table spoon. அவ்வளோதான் ஆச்சுமா. இதை சுவாமி நைவேத்தியம் பண்ணிவிட்டு புளி வாயில் போட்டு பாருங்கோ, அவ அவ கரெக்டாக இருக்கும். மோஸ்ட்லி நான் சொன்ன இந்த ரேஷியோவில் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். புளியஞ்சாதம் ஆச்சு. எனக்கு இதுதான் மீதி. நீங்கள் அதை வாயில் போட்டு பார்த்துட்டு சப்போஸ் தேவைப்பட்டால் இந்த புளி எழுதியும் அதில் போட்டு கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னாக்க அடுத்த நாள் நம்ம ஏதோ ஒரு உள்ளே வச்சுருங்க ஃப்ரிட்ஜில். இதை வந்து ஒரு வெத்த குழம்போ சாம்பாரோ பண்ணும்போது கரைச்சி அதில் விட்டுருங்க, வேஸ்ட் ஆகாது. இந்த பொடி இப்போ இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, எனக்கு அது போதும் போல் இருக்குது. இந்த பொடியும் வெத்த குழம்புல போட்டுக்கலாம், சாம்பாரில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு வாழைக்காய் கறி, ஒரு உருளைக்கிழங்கு கறி அந்த மாதிரிலாம் பண்ணும்போது அந்த மிளகா அப்படி போடச்சா இதை சொட்டு போட்டேன்னா ஃப்ளேவர் நல்லா இருக்கும். வேஸ்ட் பண்ண வேண்டாம் இதை. அவ்வளோதான், புளியஞ்சாதம் ஆகிடுத்து. எல்லாரும் ஈஸியாக அந்த புளியஞ்சாதத்தை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்க.